பிள்ளையான் விவகாரத்தில் அதிரடி திருப்பம். மயானம் ஒன்றை கிண்டும் கொழும்பிலிருந்து வந்த சிஐடி குழு. பிள்ளையானின் மற்றொரு விசுவாசியும் அதிரடி கைது. வெளியிடப்பட்ட வாக்குமூலத்தால் வந்த சிக்கல். திடீரென்று செயலிழந்த விமான இயந்திரம். நடுவானில் திறந்துவிடப்பட்ட லட்சக்கணக்கான லிட்டர் எரிபொருள். அசுர வேகத்தில் கீழே வந்த விமானம். விமானத்தில் இருந்து வந்த மேடே அவசர அழைப்பு. போராட வந்த விவசாயிகள் மீது போலீசார் மிலேச்சத்தன தாக்குதல். வைரலாகும் சம்பவம். கடும் கண்டனம் வெளியிட்டுள்ள தரப்புகள். கேலிக்குள்ளான அமைச்சர்களின் ஆங்கில புலமை. முழு நாடும் சிரிப்பில். சஜித் பிரேமதாசவின் அவசர அறிவிப்பு. கனடா போன்ற நாடுகளில் வெற்றி பெற்ற ஜிபிஆர் தற்போது யாழ் செம்மணி புதைகுழிகளில். நிலத்தை முழுமையாக சோதனை செய்ய உள்ள கருவி. நடுவானில் விமானத்துக்குள் குழப்பம் விளைவித்த இந்தியர். பயணிகள் செய்த பாரிய உதவி. தரையிறங்கிய விமானம். வரலாற்று சிறப்பு பெற்ற நல்லூர் மகோற்சவம் ஆரம்பம். விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள். பக்தர்களுக்கு அவசர செய்தி. செம்மணி அகழ்வுக்கு சர்வதேச நிபுணர்களை அழையுங்கள். செம்மணிக்கு வந்த சுமந்திரன் அரசுக்கு அழுத்தம். காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. வெப்பநிலை குறித்து முன்னறிவிப்பு. அம்பாறை திருக்கோயில் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட தம்பிலுவில் இந்து மயானத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது கருணாவின் குழு அம்பாறை மாவட்ட பொறுப்பாளர் இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட கல்முனை அலுவலக பொறுப்பாளராக இருந்த நபர் அழைத்துச் செல்லப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி பொத்துவிலில் இருந்து மட்டக்களப்புக்கு தனியார் போக்குவரத்து பேருந்து வண்டியை செலுத்திச் சென்றபோது அவரை கல்முனை நகரில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு கொழும்பில் இருந்து வந்த புலனாய்வு அதிகாரிகள் தம்பிலுவில் மகா வித்தியாலயத்துக்கு அருகில் பாடசாலை வீதியில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தொடக்கம் இயங்கி வந்த இனிய பாரதியின் காரியாலயத்தை முற்றுகையிட்டு சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வாறே தம்பிலுவில் பிரதான வீதியில் இயங்கி வந்த டிஎம்பிபி முகாம், தம்பட்டையில் இயங்கி வந்த முகாம், திருக்கோயில் மயானம் போன்றவற்றுக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். அத்துடன் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள தாளவட்டுவான் சந்திக்கு அருகாமையில் உள்ள பாரிய வீட்டை ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை வெள்ளை நிற ஆடை அணிந்து இரண்டு வெவ்வேறு ஜீப் வண்டிகளில் அழைத்து வந்து சோதனையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முத்துநகர் விவசாயிகள் மீதான போலீசாரின் தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என எம்ரான் எம்பி தெரிவித்தார். திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது முத்துநகர் காணி பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமக்கு நியாயம் வழங்க வலியுறுத்தி திருகோணமலை மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் மேற்கொண்ட அமைதி வழி போராட்டத்தில் அவர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தாம் ஆட்சிக்கு வந்தவுடன் முத்துநகர் காணி பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தருவோம் என்று கூறிய இந்த அரசாங்கம் தற்போது அந்த விவசாயிகளை எதிர்கொள்ள முடியாமல் போலீசாரை கொண்டு அவர்களை விரட்டுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தார்.
வெளிநாட்டு மாநாடுகளுக்கு செல்லும் அமைச்சர்களின் ஆங்கில புலமையை பார்த்து முழு நாடும் சிரிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பள்ளிகளுக்கு சென்று ஆங்கிலத்தின் முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிட்ட போது மக்கள் சிரித்து என்னை கேலி செய்தனர். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மட்டுமன்றி இருநூற்று நாற்பது லட்சம் இலங்கை மக்களுக்கும் அவமானமாகும். இருப்பினும் இந்த சூழ்நிலையை பார்த்து சிரிப்பதற்கு பதிலாக அனைத்து குழந்தைகளுக்கும் ஆங்கில புலமையை வளர்ப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்தார். முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆங்கில கல்வியை ஊக்குவித்த போதிலும் ஆங்கிலத்தில் தனக்கிருக்கும் சிறப்பான புலமைக்காக பலராலும் கேலி செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அரியாலையில் உள்ள செம்மணி பகுதியில் உள்ள பாரிய புதைகுழிகள் தொடர்பில் விரிவான தரை ஊடுருவும் ரேடர் ஸ்கேனிங் செய்யும் திட்டம் தீவிரமாக முன்னெடுக்கப்பட உள்ளது. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மேம்பட்ட ஸ்கேனிங் உபகரணங்கள், செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் நிபுணர்களின் மதிப்பீடுகளின் அடிப்படையில் மேலதிக புதைகுழிகள் கண்டறியப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் சோமதேவா மேற்கொண்ட ஆய்வுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது இலங்கையில் ஜிபிஆர் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் முதல் முறையாகும். இதற்கு முன்னர் முல்லைத்தீவு மற்றும் கொக்குத்தொடுவாய் பகுதிகளில் எம்ஆர்ஐ ஸ்கேனிங் கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. இருப்பினும் ஜிபிஆர் தொழில்நுட்பம் நிலத்தடி பொருட்கள், மனித எச்சங்கள் மற்றும் கொங்கிரீட்டுக்கு கீழிருந்த அமைப்புகளை மிகவும் நுட்பமாக கண்டறியும் திறன் கொண்டது. இந்த நுட்பம் கனடா உள்ளிட்ட பல முன்னேறிய நாடுகளில் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் நிபுணர் பார்வைகளின் அடிப்படையில் புதிய சந்தேகத்துக்குரிய இடங்கள் குறிக்கோளாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இந்நிலையில் ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்ட பகுதிகளை தாண்டி அகழ்வாராய்ச்சி மற்றும் சோதனைகளை விரிவுபடுத்த சர்வதேச மற்றும் உள்ளூர் அழுத்தங்கள் அதிகரித்து வருகின்றன. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் விரிவான ஜிபிஆர் ஸ்கேனிங் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஸ்கேனிங் நடவடிக்கைகள் மேலதிக எலும்புக்கூடுகளையும் புதைகுழி உள்ளடக்கங்களையும் கண்டறிந்து அந்த இடத்தின் வரலாற்று மற்றும் மனித உரிமை சார்ந்த உண்மைகளை வெளிச்சமிட்டு இருக்கக்கூடியவை என நிபுணர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். விமான பயணத்துக்கு இடையூறு விளைவித்ததாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் கைதாகினார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அபய் தேவதாஸ் நாயக் என்ற நாற்பத்தொரு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். ஈசிஜெட் விமானம் லண்டன் லூடன் விமான நிலையத்திலிருந்து கிளாஸ்கோவுக்கு பயணம் செய்தது. இதன்போது குறித்த நபர் கோஷம் எழுப்பி பயணத்துக்கு இடையூறு ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவியுள்ளது. இதன் அடிப்படையில் ஸ்கொட்லாந்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்ததில் அவர் கைதாகினார். இதன் பின்பு கிளாஸ்கோ நகரத்தின் எல்லையில் உள்ள நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது.
மகோற்சவ திருவிழா தொடர்ந்து இருபத்தைந்து நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது. மகோற்சவ திருவிழாக்களில் மஞ்சள் திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதியும், மாம்பழ திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியும், சப்பர திருவிழா எதிர்வரும் இருபதாம் தேதியும், தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதியும், தீர்த்த திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி காலை இடம்பெற்று மாலை கொடியிறக்கம் இடம்பெற்று மகோற்சவம் நிறைவு பெறும். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோற்சவத்தை முன்னிட்டு யாழ் மாநகர சபையால் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானங்களின்படி எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ஆலயத்துக்கு நேர்த்திக் கடன்களை கழிப்பதற்காக வருகின்ற தூக்கு காவடிகள் அனைத்தும் ஆலயத்தின் முன்பக்க பருத்தித்துறை வீதி வழியாக மட்டுமே உள்நுழைய முடியும். அவ்வாறு வருகின்ற காவடிகள் இறக்கப்பட்டதும் வாகனங்கள் அனைத்தும் செட்டித்தெரு வீதி வழியாக வெளியேறுவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. ஆலய வீதி தடைக்குள் நிரந்தரமாக வசிப்பவர்களுக்கும் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கும் வழமை போல மாநகர சபையால் வாகன அனுமதி அட்டை வழங்கப்படும். நிரந்தர தற்காலிக வியாபாரிகளுக்கு பொருட்களை ஏற்றி இறக்க விசேட நேர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் உற்சவ காலங்களில் சிறுவர்களை பயன்படுத்தி வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. ஆலய வெளிவீதி சூழலில் வியாபார விளம்பரம் மற்றும் ஒளிபரப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. உற்சவ காலங்களில் ஆலய சூழலில் பக்தி கீதங்களை மாத்திரமே ஒலிபரப்பு செய்ய முடியும். உற்சவ காலங்களில் விநியோகிக்கப்படும் விளம்பரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்களில் கடவுளின் உருவப்படங்கள் பிரசுரிப்பது தவிர்க்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தன் உற்சவ காலத்தில் ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி காணொலி பதிவு செய்தல், வானூர்திகளை பயன்படுத்தி பூச்சொரிதல் மற்றும் வானவேடிக்கை நிகழ்வுகளை செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் உற்சவ காலங்களில் ஆலய வெளிச்சூழலில் காலணிகளோடு நடமாடுவதும் தவிர்க்கப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வு நடவடிக்கைகளின் பொழுது நிபுணத்துவமுடைய சர்வதேச மேற்பார்வையாளர்களை வரவழைக்க வேண்டும் என இலங்கை அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணியின் போது யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் அகழ்வு பணிகளில் முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எலும்பு தொகுதிகள் பற்றிய பரிசோதனையை மேற்கொண்டு அறிவிக்கும் பொறுப்பு முழுவதும் சுயாதீனமாக செயற்படுகின்ற சர்வதேச நிபுணர்களிடத்தே கையளிக்கப்பட வேண்டும். சர்வதேச நிபுணத்துவத்தை பெறுவதற்கான நகர்வுகளை வேறு வழிகளிலும் மேற்கொண்டு வருகிறோம். வரும் நாட்களில் நீதிமன்றம் ஊடாக ஏதாவது கட்டளைகள் பெறப்பட வேண்டிய தேவை ஏற்படின் அந்த கர்மங்களில் ஈடுபடுவோம் என அவர் தெரிவித்தார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கை இன்றைய தினத்திற்கு செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம்லைனர் விமானம் ஒன்று கடந்த வாரம் விண்ணில் பறந்தபோது மிக முக்கியமான தொழில்நுட்ப கோளாறால் கடுமையாக பதற்றத்துக்குள்ளாகியுள்ளது. யுனைடெட் ஏர்லைன்ஸ் இயக்கும் யுஏ நூற்றி எட்டு என்ற விமானம் ஜூலை இருபத்தைந்தாம் தேதி வாஷிங்டன் டல்சஸ் விமான நிலையத்திலிருந்து முனிக் நோக்கி புறப்பட்ட போது இடது இன்ஜின் செயலிழந்தது. இதையடுத்து விமான குழுவினர் மேடே என அழைக்கப்படும் அவசர அழைப்பு விடுத்தனர். விமானம் ஐயாயிரம் அடி உயரத்துக்கு சென்றவுடன் என்ஜின் கோளாறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அவசர நிலை அறிவிக்கப்பட்டு விமானிகள் மற்றும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஒருங்கிணைந்து பாதுகாப்பான தரையிறக்கம் செய்ய நடவடிக்கை எடுத்தனர். ஃபிளைட் அவார்ட் தரவுகளின்படி இந்த விமானம் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரை விண்ணில் இருந்தது. வாஷிங்டன் வடமேற்கே ஒரு சுற்றுவட்ட பாதையில் பறந்தபடி பாதுகாப்பாக எரிபொருள் வெளியிடப்பட்டது. இந்த காலப்பகுதியில் விமானிகள் ஆறாயிரம் அடி உயரத்தில் எரிபொருள் வெளியிட அனுமதி கோரி ஏடிசியிடம் வேண்டினர். விமானத்தின் எடையை சமநிலைப்படுத்த இதன் மூலம் உதவியது. மற்றைய விமான போக்குவரத்தாளர்களிடமிருந்து பாதுகாப்பாக பிரித்து எரிபொருள் வெளியிட கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வழிகாட்டினர். எரிபொருள் வெளியிட முடிந்தவுடன் விமானிகள் ரன்வே பத்தொன்பது சென்ற வழியாக இன்ஸ்ட்ருமெண்ட் லீடிங் சிஸ்டம் மூலமாக தரையிறக்க அனுமதித்தனர். விமானம் தரையிறங்கியதும் இடது என்ஜின் செயலிழந்ததால் அது சுயமாக நகர முடியாமல் போயுள்ளதால் இழுத்துச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. தற்போது அந்த விமானம் வாஷிங்டன் டல்ஸ்லஸ் விமான நிலையத்தில் நிலை பெற்று நிற்கிறது. இச்சம்பவத்தில் யாரும் காயம் ஏற்படவில்லை. என்ஜின் கோளாறு குறித்து யுனைடெட் ஏர்லைன்ஸ் மற்றும் தொடர்புடைய விமான போக்குவரத்து அதிகாரிகள் விரிவான விசாரணையை நடத்துகின்றனர். உரிய நேரத்தில் விமானத்தை தரையிறக்க அனுமதி கொடுக்கப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்தின் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம்லைனர் இரட்டை என்ஜின் விமானம் விபத்தில் சிக்கியது. அதைத் தொடர்ந்து போயிங் விமானம் அடிக்கடி விபத்தில் சிக்கி வருவது பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. பிள்ளையான் விவகாரத்தில் அதிரடி திருப்பம். மயானம் ஒன்றை கிண்டும் கொழும்பிலிருந்து வந்த சிஐடி குழு. பிள்ளையானின் மற்றொரு விசுவாசியும் அதிரடி கைது. வெளியிடப்பட்ட வாக்குமூலத்தால் வந்த சிக்கல். திடீரென்று செயலிழந்த விமான இயந்திரம். நடுவானில் திறந்துவிடப்பட்ட லட்சக்கணக்கான லிட்டர் எரிபொருள். அசுர வேகத்தில் கீழே வந்த விமானம். விமானத்தில் இருந்து வந்த மேடே அவசர அழைப்பு. போராட வந்த விவசாயிகள் மீது போலீசார் மிலேச்சத்தன தாக்குதல். வைரலாகும் சம்பவம். கடும் கண்டனம் வெளியிட்டுள்ள தரப்புகள். கேலிக்குள்ளான அமைச்சர்களின் ஆங்கில புலமை. முழு நாடும் சிரிப்பில். சஜித் பிரேமதாசவின் அவசர அறிவிப்பு. கனடா போன்ற நாடுகளில் வெற்றி பெற்ற ஜிபிஆர் தற்போது யாழ் செம்மணி புதைகுழிகளில். நிலத்தை முழுமையாக சோதனை செய்ய உள்ள கருவி. நடுவானில் விமானத்துக்குள் குழப்பம் விளைவித்த இந்தியர். பயணிகள் செய்த பாரிய உதவி. தரையிறங்கிய விமானம்.
வரலாற்று சிறப்பு பெற்ற நல்லூர் மகோற்சவம் ஆரம்பம். விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள். பக்தர்களுக்கு அவசர செய்தி. செம்மணி அகழ்வுக்கு சர்வதேச நிபுணர்களை அழையுங்கள். செம்மணிக்கு வந்த சுமந்திரன் அரசுக்கு அழுத்தம். காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. வெப்பநிலை குறித்து முன்னறிவிப்பு.